வணக்கம். இன்றும் பிரதான செய்திகளுடன் நாங்கள் உங்களை சந்திக்கின்றோம். மிக முக்கிய பிரதான செய்திகள். வெளிநாட்டு ஆசை காட்டி அறுபத்தெட்டு லட்சம் ரூபாய் மோசடி, ஆசிரியர் ஒருவர் கைது. பிரிட்டன் அமைச்சர் கேத்தரின் இன்று யாழ் வருகை. இளையோரிடம் ஊடுருவியுள்ள போதையை எதிர்த்து போராட வாருங்கள், பேராசிரியர் ரகுராம் கோரிக்கை. பேராசிரியர் ரகுராமுக்கு ஆதரவாக விதிவிதியாளர்கள் பணிப்புறக்கணிப்பு, இன்று முதல் தொடர் போராட்டம். போலியான அமைப்பின் பேரில் பல்கலை விவகாரத்தை மடைமாற்ற முயற்சிகள். இதுபோன்ற செய்திகளை நீங்கள் பார்ப்பதற்கு எமது காணொலிக்கு நீங்கள் ஆர்வம் உள்ளவராக இருந்தால், எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால், அல்லது எமது காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். தொடர்ந்தும் நாங்கள் காணொலிக்கு செல்வோம். வெளிநாட்டு ஆசை காட்டி அறுபத்தெட்டு லட்சம் ரூபாய் மோசடி, ஆசிரியர் ஒருவர் கைது. வெளிநாடுகளுக்கு அனுப்புவதாக ஆசை மோசடி காட்டி மோசடியில் ஈடுபட்ட ஆசிரியர் ஒருவர் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக ஆசை காட்டி உரும்பிராயைச் சேர்ந்த பொன் ஒருவரிடமிருந்து அறுபத்தெட்டு லட்சம் ரூபாய் அறுபத்தெட்டு லட்சம் ரூபாவை அந்த ஆசிரியர் மோசடியாக பெற்றார் என்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் யாழ்ப்பாணம் மாவட்ட விசேட குற்ற விசாரணை பிரிவு பொறுப்பதிகாரி குணசு குண ரோஜன் தலைமையிலான குழுவினரிடம் வழங்கப்பட்ட முறைப்பாட்டுக்கு அமைய மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கையின் போதே அந்த ஆசிரியர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் நேற்று நீதிமன்றில் முற்படுத்தப்பட்ட நிலையில் நீதிமன்றத்தில் வைத்து தான் பெற்ற பணத்தை திரும்ப வழங்கியுள்ளார். இதையடுத்து அந்த ஆசிரியர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். பிரிட்டன் அமைச்சர் கோத்ரின் இன்று யாழ்ப்பாணம் வருகை. பிரிட்டன் இந்தோ பசிபிக் விவகாரங்களுக்கான அமைச்சர் கோத்ரின் பெஸ்ட் யாழ்ப்பாணம் பொது நூலகத்துக்கு இன்று நண்பகல் வரவுள்ளார். யாழ்ப்பாணம் பொது நூலகத்தில் இன்று நண்பகல் ஒன்று முப்பது மணி அளவில் இடம்பெறும் சந்திப்பில் தமிழ் கட்சிகளின் பிரதிநிதிகள், சிவில் சமூக பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலரை அமைச்சர் கோத்ரின் சந்திக்க உள்ளார். பிரிட்டனிலும் இலங்கையிலும் ஆட்சி மாற்றங்கள் ஏற்பட்டதன் பின்னர் பிரிட்டன் ராஜதந்திரி ஒருவர் இலங்கை வருகை தரும் முதலாவது சந்தர்ப்பமாக இது அமைந்துள்ளது. மனித உரிமைகள், நல்லிணக்கம், காலநிலை நெகிழ்வுத்தன்மை மற்றும் சிறுபான்மையினரின் உரிமைகள் ஆகியவற்றை மையப்படுத்திய அமைச்சர் கோத்ரின் வெஸ்டி வெஸ்டினின் சந்திப்புகள் அமையும் என்று பிரிட்டன் தூதரக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தமது பயணம் தொடர்பில் அமைச்சர் கோத்ரின் வெஸ்ட் தெரிவித்ததாவது: இலங்கையில் புதிய அரசாங்கம் பதவியேற்றதன் பின்னர் எமது முதலாவது உத்தியோகபூர்வ பயணத்தை மேற்கொண்டு அவர்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இலங்கையை பூர்வீமாக பூர்வீகமாக கொண்ட பிரிட்டனில் வாழும் மக்களிடம் இருந்து இலங்கை தொடர்பில் நான் நிறைய நிறையவே அறிந்திருக்கின்றேன் நான் நிறையவே அறிந்திருக்கின்றேன் அவர்களின் அன்பையும் விருந்தோம்பலையும் நான் தனிப்பட்ட முறையில் அனுபவித்திருக்கின்றேன். இலங்கையும் பிரிட்டனும் துரிதமான நவீன நவீனமான பங்காளர்களாக தமது இணைப்பை பகிர்ந்து கொள்கின்றன என்றார்.
இளையோரிடம் ஊடுருவியுள்ள போதையை எதிர்த்து போராட வாருங்கள், பேராசிரியர் ரகுராம் கோரிக்கை. இன்றைய நாளில் மாணவர்கள் மிகவும் அசிங்கமான முறையில் அருவருக்கத்தக்க விதமாகவும் போதைப்பொருள் சீரழிந்து வருகின்றது. எனவே போதைப்பொருளுக்கு எதிரான போராட்டத்தை சமூகமயப்படுத்த வேண்டிய பொறுப்பு எங்கள் அனைவருக்கும் உள்ளது என்று யாழ்ப்பாண பல்கலைக்கழக பேராசிரியர் ரகுராம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் நேற்று சமூக ஊடகங்களில் வெளியிட்ட வீடியோ பதிவில் உள்ளதாவது: யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீடத்தில் பல்கலைக்கழக மாணவர்கள் மத்தியில் போதைப்பொருள் பாவனையை தடுத்து நிறுத்துவதற்கான முயற்சிகளில் தீவிரமாக ஈடுபட்டிருப்பவனாக இன்று கலைப்பீட மா ஈடுபட்டிருப்பவனாக இன்று கலைப்பீட மாணவர் ஒன்றியம் ஆரம்பித்திருக்கக்கூடிய போதைப்பொருள் பாவனைக்கு எதிரான போராட்டத்தை முழுமையாக ஆதரித்து நிற்பவனாக சமூகத்திடம் ஒரு தாழ்மையான வேண்டுகோளை நான் முன்வைக்க விரும்புகின்றேன். போதைப்பொருள் பாவனை இன்று எங்கள் மக்களை அனைத்து விதத்திலும் பாதித்திருக்கின்றது. பல்கலைக்கழகங்கள் மட்டுமில்லை, பாடசாலைகள், சமூக நிறுவனங்கள் இவை யாவற்றிலும் இன்றைக்கு ஊடுருவி போயிருக்கின்ற இந்த போதை பாவனையை எங்களுடைய சக்தி மிக்க இளம் சமூகத்தை சீரழித்துக் கொண்டிருக்கின்றது. மதுவாக, போதைப் பொருளாக பல்வேறு வடிவங்களில் ஊடுருவி கொண்டிருக்கக்கூடிய இந்த பாவனை சுயமாக சிந்திக்கக்கூடிய எங்கள் சமூகத்தை மிக அசிங்கமான வழியில் சீரழித்துக் கொண்டிருக்கின்றது. பல சக்தி மிகுந்த நம்பிக்கை தரக்கூடிய இந்த உலகத்தையே மாற்றியமைக்கக்கூடிய மாணவர்கள் இந்த போதை பாவனைக்கு ஆளாகி வருகின்றனர். பாடசாலைகள் இந்த போதை பாவனையை தடுத்து நிறுத்த முடியாது திகைத்து நிற்கின்றன. ஆசிரியர்கள் இந்த போதை பாவனையில் இருந்து மாணவர்களை மீட்டெடுப்பதற்கான வழிவகைகள் தெரியாமல் விழிபிதுங்கி நிற்கின்றார்கள். பெற்றோர் தங்கள் பிள்ளைகளை எப்படி இந்த போதை பாவனையிலிருந்து காப்பதென்று திகைத்து நிற்கின்றார்கள். இந்த மண் ஒழுக்க சீலர்களை, போதை பாவனையற்ற எங்களுடைய இளங் குருத்துக்களை உருவாக்குகின்ற மண். மாவீரர்களுடைய தனி மனித ஒழுக்கமும் போதை பாவனையற்ற அந்த சூழலும் இன்றைக்கும் அவர்கள் முன்மாதிரியாகவும் தெய்வங்களாகவும் போற்றி வைத்திருக்க எங்களை பணித்திருக்கின்றது. அந்த சூழலில் இருந்து இன்றைக்கு எமது சமூகம் வெகு தூரம் தொலைந்திருக்கின்றது. இந்த சமயத்தில் பல்கலைக்கழகத்தின் ஆரம்பித்திருக்கின்ற பல்கலைக்கழக மாணவர்களால், குறிப்பாக பல்கலை கலைப்பீட மாணவர்களால் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ள இந்த போதைக்கு எதிரான போராட்டம் ஒரு சமூக போராட்டமாக உருவாக வேண்டும். ஒவ்வொரு கிராமத்திலும், ஒவ்வொரு பாடசாலையிலும், ஒவ்வொரு சமூக நிறுவனங்களிலும் இருக்கக்கூடியவர்கள், அக்கறையுள்ளவர்கள், ஆர்வமாக உள்ளவர்கள் தயவு செய்து இந்த தருணத்தை எங்களுக்காக ஒதுக்கி எங்களுடைய இளம் சமூகத்தை நாசமாக்கி கொண்டிருக்கின்ற இந்த போதைப் பொருளை துடைத்தெறிய பொறுப்பேற்க வேண்டும். பெரிய விழிப்புணர்வை, பெரிய மிகப்பெரிய ஒரு செயற்பாட்டை முன்னெடுக்க வேண்டிய காலகட்டம். அந்த செயற்பாடு தான் எங்களை சுதந்திர சிந்தனையாளர்களாக, சுயாதீன சிந்திக்கக்கூடியவர்களாக, சுயாதீனமாக சிந்திக்கக்கூடியவர்களாக, இந்த சமூகத்தை வழிநடத்தக்கூடியவர்களாக எங்களுடைய வளர்ந்து வருகின்ற இளம் சமுதாயத்தை உருவாக்குவதற்கு அது வழிதரும். என்னுடைய இந்த வேண்டுதலை செவிமடுத்து உங்களுடைய ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த போதை பழக்கத்திலிருந்து விடுவித்து எங்களுடைய சமுதாயத்தை ஆரோக்கியமான சமுதாயமாக உருவாக்க, எங்களுடைய சமூகத்தையும் ஒரு முன்மாதிரியான சமூகமாக உருவாக்க திடசங்கல்பம் பூண்போமாக என்று அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. போலியான அமைப்பின் பேரில் பல்கலைக்கழக விவகாரம் மடைமாற்ற முயற்சி. யாழ்ப்பாண பல்கலைக்கழக பிரதான பிரதான மாணவர் ஒன்றியம் தற்போது இயங்கு இயங்கு நிலையில் இல்லை. இவ்வாறு இருக்கையில் அனைத்து பீட மாணவர் ஒன்றியம் என்ற பெயரில் போலியான அமைப்பொன்றை உருவாக்கி பிரச்சினையை மடைமாற்றும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்று பல்கலைக்கழக வட்டாரங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. யாழ்ப்பாண பல்கலைக்கழக பீட ஒன்றியங்களில் இருந்தே பிரதான மாணவர் ஒன்றியத்துக்கு பிரதிநிதிகள் தெரிவு செய்யப்பட வேண்டும். யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தில் இருந்தவர்களின் கல்வியாண்டு பூர்த்தி செய்யப்பட்டுள்ளது. ஆதலால் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் தற்போது இயங்கு நிலையில் இல்லை. இவ்வாறு இருக்கையில் அதனை அனைத்து பீட மாணவர் ஒன்றியம் என்ற பெயரில் அவசர அவசரமாக ஒரு போலியான அமைப்பை உருவாக்கி அதன் மூலம் பல்கலைக்கழக விவகாரங்களை மடைமாற்ற முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. இந்த அமைப்பு இதுவரை எந்த ஒரு பதிவும் இல்லாத அமைப்பு என்பதுடன் முழுக்க முழுக்க சட்டவிரோதமாக உருவாக்கப்பட்ட அமைப்பு என்று பல்கலைக்கழக வட்டாரங்களால் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மயக்க மருந்து தெளித்து பதினொன்றரை பவுன் கொள்ளை. யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியில் மயக்க மருந்து தெளித்து நேற்று மாலை பதினொன்றரை பதினொன்றரை பவுன் நகை நகைகள் கொள்ளையிடப்பட்டுள்ளன. வீடொன்றின் சோலர் திருத்துவதற்காக சென்றவர்கள் போன்று தம்மை அடையாளப்படுத்திய இருவர் மயக்க மருந்தை விசிறிவிட்டு இந்த கொள்ளையில் ஈடுபட்டுள்ளனர். இது தொடர்பில் போலீசாரிடம் முறையிட்ட நிலையில் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.